நண்பர்களே, என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்ட உடனே அப்படியே கொஞ்சம் காற்று வாங்கலான்ட்டு அப்படியே பின்னாடி வந்தோம்த்தாங்க. இங்கே வந்தோன்னே வெயில் சுட்டு அரிக்குது. 2-3 நாளாக வெயிலே இல்லை பார்த்தாங்க. நல்லா கூராப்பாக இருந்துச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு தலை சுற்றிட்டு வருது. தலை சுற்றி தனியாக கலந்து விழுந்துருமான்னு தெரில, அந்த மாதிரி அடிக்கி. தொப்போன்னு இப்போ உருண்டு விழுந்தாலும் விழுந்துடலாம். ஏதாவது ஒரு எண்ணெய் கிடச்சுன்னு வச்சாங்க இன்னும் நல்லாயிருக்கும். அப்பாடா, பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு எண்ணெய் கிடச்சிக்கிட்டு நம்மளுக்கு. பார்த்தீங்களா வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே வந்தோடனே நல்லாயிருக்கு. வா, தலையே சுற்றுற மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிற்குது தலை. இந்த எனலுக்கு வந்து கண்ணை முழிச்சு பார்க்கும்போது ஐயோ அப்படியே சொர்க்கத்தில் இருந்த மாதிரி இருக்குது. காற்று அடிக்கும் போது அப்படியே உடம்புலாம் மேலே பட்ட உடனே ஐயோ எப்படி தெரியுமா? இந்த மாதிரி காற்று அடிச்சுட்டே இருக்கிற இடத்துல நம்ம இருந்தோன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படியே இருந்துட்டே இருக்கலாம். ஆனால் எப்போதும் இப்படி இருக்க முடியாதுல்ல. ஏன்னா வேலைக்கு போகணும், எப்படின்னா சாப்பிட்ருக்கு, இனி அடுத்து வேலைக்கு போகணும், நிறைய கதைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். இப்படியே உட்கார்ந்துருந்தால் கதை நடக்காதுல்ல. அதனால தான் ஒரு 10 நிமிஷம் காற்று வாங்கிட்டு அப்படியே வேலைக்கு கிளம்பிட வேண்டியதுதான். சரி நண்பர்களே, நீங்களாரும் சாப்பிட்டாச்சா? எம்மா கையெல்லாம் வலிக்கி. கொஞ்சம் காற்றடிச்சு இப்போ அப்படியே காற்று அமைந்துட்டு. இருந்தாலும் இந்த வேப்ப மரத்துக்கு கீழே நிற்கிறதே பெரிய விஷயமா தான் இருக்குது. நல்ல இதாக இருக்குது. கொடுத்து வச்சிருக்கணும் இதில் நிற்கிறதுக்கெலாம். முடி என்ன இப்படி மேலே ஏறிட்டு போயிட்டு. நண்பர்களே, முடியெல்லாம் வந்து எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும், அப்படி பொம்மை மாதிரி இருக்கும். அப்படின்னு சொல்லலை, கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இப்போ முடி அப்படி மேலே ஏறிட்டு போகுது, என்னன்னு தெரில. இந்த காற்று பட்டால் முடி முளைக்குமான்னு தெரில, பார்ப்போம். சரி நண்பர்களே, போய் சாப்பிடுங்க.